இதே பக்கத்துல இருக்கிற ஸ்ரீலங்கால ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு டிஃபாக்டோ கவர்மெண்ட்டை அங்க இருக்கிற போராளி குழு ஒன்று நடத்தி வந்தது. மியான்மர்ல ராணுவ ஆட்சி, பாகிஸ்தான்ல திடீர்னு மக்களாட்சி இருக்கும், திடீர்னு ராணுவ ஜெனரல் அதிபராகி விடுவார். பல நேரத்துல மக்களாட்சி இருந்தாலும் அதிகார மையமாக ராணுவம் இருக்கும், ISI இருக்கும். அதே போல நேபாள பாத்தீங்கன்னா மாவோயிஸ்ட் ரிஜிம். பங்களாதேஷ்ல எத்தனையோ முறை ராணுவ ஆட்சி வந்திருக்கு, மாறி மாறி ராணுவ ஆட்சி வந்திருக்கு, இவ்வளவெல்லாம் நடந்திருக்கு, நம்ம சுத்தி இது ஃபுல்லா நடந்திருக்கு. என்னைக்காவது இது போன்ற ஒரு அசாதாரண சூழ்நிலை எப்பவாவது இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கா? இங்க இருக்கக்கூடிய ஒரு சிவிலியன் கவர்மெண்ட்டை டாப்புள் பண்ணணும்னு இந்தியாவில இருக்கிற ஒரு தளபதிக்கு தோன்றி இருக்குமா? ஏன்னா நமக்குள்ள இருக்கிற அந்த இந்தியன்னஸ், இந்தியத்துவம், பாரதியம்னு அதுதான் சொல்றது. பாரதியம் என்பது வேறு. அதனால்தான் நாம இன்றைக்கும் விழாமல் இருக்கிறோம், நின்று நிமிர்ந்து இருக்கிறோம். அதனால்தான் பாரதி சொல்லுவான், அமர நிலை எய்தும் நிலையை இந்தியா உலகு கழிக்கும், உலகு கழிக்கும், உலகு கழிக்கும்பா. அதனால இந்தியா ஒரு தனித்துவமான தேசம், வேறு ஒரு விதமான தேசம்.